Hi friends, welcome to Village Lifestyle YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான 2 in 1 recipe dragon ஃப்ரூட்டை யூஸ் பண்ணி dragon fruit milkshake and dragon fruit ice cream எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. 5 to 10 மினிட்ஸில் நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணிடலாம். அது ஃப்ரீஸ் ஆகிறதுக்கான டைம் மட்டும்தான் எடுத்துக்குமோ தவிர மற்றபடி ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபி, யார் வேணாலும் செஞ்சிடலாங்க. ஸோ இந்த மாதிரி டிராகன் ஃப்ரூட்டை நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். வீட்டில் இருக்கவங்க குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ராவாக வந்து டிராகன் ஃப்ரூட்டை சாப்பிட்றத விட இந்த மாதிரி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நான் வந்து பால் பாக்கெட்டு தான் வாங்கியிருக்கேன். ஸோ பாக்கெட் பாலை தான் ஃபஸ்ட்டு வந்து காய வச்சு எடுத்துக்க போகிறேன். நான் வந்து 1 லிட்டர் பால் வாங்கியிருக்கேன். நான் இவ்வளோவுமே செய்ய போகிறதில்ல. காய வச்சு ஃபஸ்ட்டு ஆற வச்சு எடுத்துக்க போகிறேன். எனக்கு தேவையான அளவுக்கு மட்டும்தான். இது வந்து நான் மாம்பழ ஐஸ்கிரீம் ஒன்று செய்கிறதுக்காகவும் காய வைக்கிறேன். ஸோ பொதுவாக வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு பாலை வந்து காய வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிராகன் ஃப்ரூட் ஒன்று எடுத்திருக்கேங்க. நல்லாவே பெரிய டிராகன் ஃப்ரூட்டுங்க இது. டிராகன் ஃப்ரூட்டில் ரெண்டு விதமான டிராகன் ஃப்ரூட்ஸ் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தோல் இந்த மாதிரி பிங்க் கலராக இருக்கும், உள்ளுக்க வந்து பல்ப்ஸ் வந்து ஒயிட் கலராக இருக்கும். இன்னொரு டிராகன் ஃப்ரூட் வந்து பார்த்திங்கன்னா தோல் வந்து அதே பிங்க் கலராக இருக்கும், உள்ளே அந்த பல்ப்ஸுமே பார்த்திங்கன்னா பிங்க் கலராகவே இருக்கும். ஸோ இன்றைக்கி ஒயிட்டாக பல்ப்ஸ் இருக்கக்கூடிய இந்த டிராகன் ஃப்ரூட்டு தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அதோட டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிராகன் ஃப்ரூட்டை கட் பண்ணி ஃபஸ்ட்டு அதோட தோலெல்லாம் பீல் பண்ணி எடுத்துக்கலாம். ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி பீல் பண்ணி எடுக்கும்போது டிராகன் ஃப்ரூட்லேருந்து அந்த தோலை வந்து ஈஸியாக பீல் பண்ணி எடுத்துக்கலாம். டிராகன் ஃப்ரூட்டில் வந்து நிறைய விதமான சத்துக்கள் இருக்குங்க. இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்டு, நார்ச்சத்துக்கள், கால்சியம், ஒமேகா 3 அப்படின்னு நிறைய விதமான சத்துக்கள் இருக்குங்க. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த ஒமேகா இது எல்லாமே வந்து இதயத்துக்கு, புற்றுநோய் செல்களை தடுக்கக்கூடியது அப்படின்னு எல்லாமே சொல்கிறாங்க. இதில் நிறைய கால்சியம் சத்துக்கள் கூட இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் எலும்புகள், பற்களுக்கெல்லாம் நல்லது, முடிக்கு நல்லது, முடியோட வளர்ச்சிக்கு நல்லது அந்த மாதிரி கூட சொல்கிறாங்க. ஸோ நார்ச்சத்துக்கள் இருக்கிறதுனால செரிமான கோளாறுகள், வயிற்று கோளாறுகளுக்கு எல்லாமே இந்த டிராகன் ஃப்ரூட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. டிராகன் ஃப்ரூட்டை நீங்கள் வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு வந்து ரத்த சர்க்கரையை வந்து குறைக்கிறதுக்கு வந்து உதவுது அப்படிங்கிறாங்க. இதில் இருக்கக்கூடிய வந்து தோலுக்கு நல்லது, விட்டமின் சி வந்து இதில் நிறைய இருக்குது அப்படிங்கிறாங்க. இயற்கையாகவே கொழுப்பு இல்லாத நார் சத்து அதிகமான ஒரு ஃப்ரூட்டு தான் இந்த டிராகன் ஃப்ரூட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி டிராகன் ஃப்ரூட்டை எடுத்து ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நான் ஒரு மிக்சி ஜாருக்கு கட் பண்ணி மாற்றிட்டேன். ஸோ நம்ம காய்ச்சி ஆற வச்சுருக்க அந்த பால், சுகர் எல்லாமே ஆட் பண்ண போகிறோம். இன்றைக்கி நான் 4 ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ ஸோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைய வந்து சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா 1 கப் காய்ச்சி ஆற வச்ச பாலை நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இது கிரைண்ட் பண்ணுறதுக்காக நான் கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறமே நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு நீங்கள் பாலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஸோ நான் கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன்.
பாருங்கள், பால், டிராகன் ஃப்ரூட்டு, சுகர் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ஸோ அவ்வளோதான். இதை வந்து ஒரு icecream மோல்டுக்கு வந்து நம்ம மாற்ற போகிறோம். என்கிட்ட இந்த மாதிரி icecream மோல்டு வந்து இருக்குங்க. உங்ககிட்ட icecream மோல்டு இருந்ததுன்னா யூஸ் பண்ணிக்கோ. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் இருக்குது இல்லைங்களா, அதில் கூட நீங்கள் இதை ஊற்றி வச்சு நீங்கள் icecream மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. மேலே வந்து ஒரு ஸ்டிக்கு, டூத் பிக் மாதிரி அது மாதிரி இல்லை icecream ஸ்டிக் இருந்தால் அதை கூட நீங்கள் இது பண்ணி வச்சுக்கலாம். ஸோ கிளாஸில் ஊற்றுற மாதிரி இருந்தால் என்கிட்ட icecream மோல்டு இருக்குங்கிறதுனால இன்றைக்கி நான் மோல்டில் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க அந்த டிராகன் ஃப்ரூட் மில்க் ஷேக்கை வந்து இதில் ஊற்றி இந்த மோல்டை வந்து க்ளோஸ் பண்ணி ஃப்ரீசரில் வைக்கணுங்க. ஒன் டே ஃபுல்லாகவே நல்லா ஃப்ரீஸ் ஆகிறதுக்கு விட்டுருங்க. அப்போ தான் வந்து icecream வந்து நெக்ஸ்ட் டே எடுத்து பார்க்கும்போது சூப்பராக வந்து வந்திருக்கும். ஸோ நீங்கள் நல்லா ஃப்ரீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எடுத்தீங்கன்னா அப்பப்போ அங்கங்கே இதாகும், ஸ்டிக்கு தனியாக வர மாதிரி இருக்கும். ஸோ நல்லா ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு விட்டுருங்க. இப்போ ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம எடுத்துடலாம். ஸோ நான் ஆல்ரெடி வந்து ஃப்ரீசரில் வச்சுருக்கேன். ஸோ இன்னொரு ட்ரேவுமே இருக்குது என்கிட்ட icecream மோல்டு. ஸோ அதுலேயுமே தேவையான அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். என்கிட்ட ஒரு டிராகன் ஃப்ரூட்லேயே எனக்கு இந்த அளவுக்கு milkshake எல்லாமே வந்துச்சு. ஸோ அதனால் இன்னொரு மோல்டு நான் வச்சுருக்கேன். ஸோ அதுலேயுமே நான் ஊற்றி வைக்க போகிறேன். உங்ககிட்ட icecream மோல்டு இல்லைன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. ஏதாவது ஒரு சின்ன கிளாஸ் மாதிரி அந்த டம்ளரில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி milkshake மாதிரி செஞ்சு நம்ம கொடுக்கும்போது அதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. டிராகன் ஃப்ரூட் ராவாக சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்க கூட இந்த மாதிரி கொடுக்கும்போது சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ வீட்டில் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த dragon fruit milk shake and ice cream. So நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃப்ரீஸ் ஆகட்டும். மீதி இருக்க இந்த milkshake வந்து நம்ம ஒரு கிளாஸ் ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஸோ வேணும்னா உங்களுக்கு ஐஸ் க்யூப் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்படி சைடில் இருக்கிறது கவர் பண்ணு.
நான் இன்றைக்கி ஆட் பண்ணலை, எனக்கு அதோட கூலிங்னஸே போதும் அப்படிங்கிறதுனால ஜில்னஸ் இருந்துச்சு, அதனால் நான் அப்படியே வந்து குடிக்க போகிறேன்.
சைடில் ஊற்றும்போது ஓகே, இதெல்லாம் கவர் ஆகக்கூடாது.
ஸோ மீதி வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு மில்க் ஷேக்குமே இருந்துச்சு.
சரிட்டா?
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப easy. 5 to 10 மினிட்ஸில் வந்து நம்ம செஞ்சிடலாம். அது ஃப்ரீஸ் ஆகிறதுக்கான டைம் மட்டும்தான் ஆகுமோ தவிர மற்றபடி இது செய்கிறது வந்து ஒரு 10 மினிட்ஸ்லேயே நீங்கள் செஞ்சிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த video உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நம்புகிறோம். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான video நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற video உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். So dragon fruit milk shake ready ஆயிருச்சுங்க. இது வந்து நான் கொஞ்சமாக பாக்ஸில் ஊற்றி வச்சுருந்தேன் ஐஸ்கிரீமு. ஸோ இது எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் பவுலுக்கு மாற்றிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், சூப்பராக ஃப்ரீஸ் ஆயிருச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு பாக்ஸில் ஊற்றி வச்சுமே icecream பவுலுக்கு மாற்றி நீங்கள் சாப்பிட்லாம்.
இல்லைனா icecream மோல்டு இருந்ததுன்னா நான் ஃபஸ்ட்டு காமிச்ச மாதிரி நீங்கள் icecream மோல்டில் கூட ஊற்றி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கரண்டியை வந்து ஃபஸ்ட்டு வந்து தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு எடுங்க. ஏன்னா இல்லைன்னா இதாக முடியாது, ரொம்ப ஃப்ரீஸாக இருக்குங்கிறனால உடனே வராது. ஸோ நீங்கள் தண்ணியை ஒரு பவுலில் வச்சுட்டு அதில் டிப் பண்ணி வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி ஐஸ்கிரீமை எடுக்கும்போது ஈஸியாக இதாகி வந்துடும். டேஸ்ட்டு வந்து உண்மையிலே சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப easy தான், செஞ்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தா வீட்டில் கண்டிப்பாக குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டிராகன் ஃப்ரூட்டில் நிறைய விதமான சத்துக்கள் இருக்குது. ஸோ அடிக்கடி வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி மெத்தடில் வந்து நீங்கள் டிராகன் ஃப்ரூட்டை யூஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். மீண்டும் இது மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சூப்பரான video வோட மீட் பண்ணலாம். அது வரைக்கும் bye, take care, thank you. So ஃப்ரீசரில் ஃப்ரீஸான அந்த ட்ரேவையுமே நான் எடுத்து வச்சுட்டேன், icecream மோல்டையும். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு இதில் வந்து icecream வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மோல்டை ஒரு சின்ன பவுலில் தண்ணி வச்சுட்டு டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அதை எடுக்க முடியும் வெளியில். ஸோ அதனால் நான் இந்த மாதிரி பண்ணிடுறேன். ஸோ இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் தண்ணியில் வச்சு கொஞ்சம் நேரம் அதோட கூலிங்னஸ்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எடுக்கும்போது ஈஸியாக வந்து icecream வந்து உங்களுக்கு வருங்க. ஸோ நான் காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா ஃப்ரீஸ் ஆகணுங்க. ஃப்ரீஸ் ஆனால் தான் இந்த மாதிரி ஈஸியாக வரும். ஸோ இல்லைனா இந்த மாதிரி இது மட்டும் வரும். ஸோ இது நல்லா ஃப்ரீஸ் ஆகலை. ஒரு சில இது வந்து நல்லா ஃப்ரீஸ் ஆகிருச்சு, ஒரு சில இது இன்னும் ஃப்ரீஸ் ஆகலை. ஸோ இதை ஃப்ரிட்ஜ்லேயே வச்சிடலாம். ஃப்ரீஸ் ஆகலைன்னா கொஞ்சம் நேரம் ஃப்ரீசரில் வச்சுட்டு நீங்கள் எடுங்க. இன்னொரு மோல்டு வந்து பார்த்திங்கன்னா இது சின்ன சின்ன இதாக இருக்கிறதுனால ஈஸியாக வந்து ஃப்ரீஸ் ஆகிருச்சு. ஸோ இதில் வந்து நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. பாருங்கள், வாவ், சூப்பரான dragon fruit icecream வந்து ரெடி ஆயிருச்சுங்க. எப்படி இருக்குது பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குல்ல, சாப்பிட்ணும் போல் இருக்கா? நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்குங்க. ஸோ நல்லா ஃப்ரீஸ் ஆகணுங்க. ஃப்ரீஸ் ஆனால் தான் வரும். இந்த மோல்டுலேயே ஒரு சில இதில் ஈஸியாக வந்துருச்சு, ஒரு சில இது வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வரல. ஸோ திரும்பி நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணி எடுங்க, சூப்பராக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, thank you, bye, take care.